அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பௌர்ணமி என்று மாலை 6 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே நீங்கள் இந்த பரிகாரம் தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு எந்த நேரம் கிடைக்குதோ அந்த நேரம் இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். பௌர்ணமி என்று செய்யணும். ஒருவேளை உங்களால் இந்த பௌர்ணமி என்று செய்ய முடியல அப்படின்னா அடுத்த பௌர்ணமிக்கு இது செய்யணும். அதனால் இந்த பௌர்ணமி என்று நீங்கள் இந்த பதிவு பார்க்குறீங்க அப்படின்னு அன்று இரவுக்குள்ளே செய்துடுங்க. அல்லது அடுத்த பௌர்ணமிக்கு தான் இது செய்ய முடியும். ஏன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். இதற்கு பார்த்தீங்கன்னா என்ன தேவை அப்படின்னா கல்லுப்பு தேவைப்படும். அந்த கல்லுப்பு நமக்கு கேட்டது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமானதான் கல்லுப்பு. நமக்கு பணம் சேரணும், நகையும் சேரணும். நமக்கு பணம் சேரணும் அப்படின்னு அந்த பரிகாரம் கட்டாயமாக செய்து பாருங்கள். நகை சேரணும் அப்படிங்கிறது ஆசைப்பட்டாலும் நீங்கள் இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். நகை பணம் இரண்டுமே சேரும். நம்பிக்கையுடன் இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். இதற்கு என்ன பொருட்கள் தேவை அப்படின்னா கல்லுப்பு கொஞ்சம் தேவைப்படும், 5 ரூபாய் நாணயம் ஒன்று தேவைப்படும், ஆவாரம் பூ காய் இருக்கும் பார்த்திங்கன்னா, அதாவது ஆவாரம் பூ விதைன்னு சொல்லலாம், ஆவாரம் பூ காய்ன்னு சொல்லலாம். அது நமக்கு வந்து தெரு ஓரத்தில் கிடைக்கும். அந்த காயை வந்து ஒரு 5, 7, 9 இந்த எண்ணிக்கையில் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த காய் தான் ரொம்ப முக்கியம். அந்த காய்க்கு வந்து நமக்கு தங்கம் இருக்கிற தன்மை அதுக்கு இருக்குது. நான் ஆவாரம் பூ பரிகாரம் கூட ஒரு தடவை உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன். அந்த பரிகாரம் செய்து வைத்தாலும் நமக்கு வந்து பணம் பெருகும். அந்த ஆவாரம் பூ செடியில் <clears throat> காய் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து நான் ரவுண்ட் பண்ணி காமிக்கிறேன். அந்தோட காய் தான் நீங்கள் வைத்து பரிகாரம் செய்யணும். இந்த பரிகாரம் செய்யும்போது இந்த செடி நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இதுதான் ஆவாரம் பூ செடி. இந்த செடி பார்த்தீங்கன்னா நமக்கு ஏகப்பட்ட நன்மைகள் கொடுக்கும். பண வசியத்திற்கு மிக உகந்தது. அழகு சாதனத்துக்கு இந்த பொருளை பயன்படுத்துவாங்க. அதனால் இந்த ஆவாரம் பூ பார்த்தீங்கன்னா அப்படின்னா பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. அது மட்டும் கிடையாது, நீங்கள் நகை சேரணும் அப்படின்னா கட்டாயமாக இது செய்து பாருங்கள். நகை உங்களுக்கு சேரும். நகை சேருவதற்கான ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இந்த ஆவாரம் பூ காய் பரிகாரம். இந்த காய் கட்டாயமாக உங்களுக்கு கிடைக்கும். இதை வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். இது இல்லைன்னா கடைகளில் கூட ஸ்டோரில் கூட கிடைக்கும். இது பக்கத்தில் நம்ம வீட்டுக்கிட்டே செடி நிறையா கிடைக்கும். இந்த ஆவாரம்பூ காய் பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கும். அந்த காய் கிடச்சிது அப்படின்னா வாங்கி வச்சுக்கோங்க. கடையில் கிடச்சதை வாங்கி வச்சுக்கோங்க. வீட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா பறித்து வச்சுக்கோங்க. பறிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. கண்ணாடி பவுலில் கல்லுப்பு நல்லா பரப்பிக்கோங்க. பரப்பிட்டு ஆவாரம் பூ காய் வந்து 5, 7, 9 இந்த எண்ணிக்கையில் வந்து பறித்து வச்சுக்கோங்க. ஒரு 5 ரூபாய் நாணயம் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த 5 ரூபாய் நாணயத்தை வந்து நடுவில் வச்சுருங்க. வைத்துட்டு இந்த ஆவாரம் பூ காய் வந்து நீங்கள் சுற்றி வச்சுருங்க. இது சுற்றி வைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை சொல்லி வைங்க. நகை சேரணும் அப்படின்னா நகை சேரணும், ஒரு 5 பவுன் நகை வாங்கணும், அதை மாதிரி சொல்லி நீங்கள் வச்சு பாருங்கள். பணம் வேண்டும் அப்படின்னாலும் பணம் ஒரு 2 லட்சம் பணம் வேண்டும். பணம் நகை சேர்வதற்கான இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். இந்த பரிகாரம் செய்து முடித்த பிறகு இது எங்கே வைக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து பீரோவில் எங்கனக்குள்ளே வந்து பணம் பிளக்கிற இடம் இருக்கோ அங்கே வைங்க. அப்படி இல்லைன்னா தென்மேற்கு பகுதியில் வச்சுருங்க, ஒரு மூலையில் வச்சுருங்க. அல்லது பூஜை அறையில் கூட நீங்கள் வைத்து கொள்ளலாம். வைத்த பிறகு ஒரு 15 நாட்கள் வரை அது அப்படியே இருக்கட்டும். அதற்கப்புறம் நீங்கள் எடுத்து நீரில் கரைச்சி விட்டுருங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். இந்த பரிகாரம் வந்து pournami pournami அன்று மட்டுமே செய்து பாருங்கள். நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டு கொடுக்கும். அந்த ஆவாரம் பூக்காயும் நீங்கள் வந்து கல்லுப்பும் தண்ணீரில் விட்டுருங்க. 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து வச்சுருங்க. திரும்பவும் நீங்கள் பௌர்ணமி அன்று பரிகாரம் செய்யும்போது இதை பயன்படுத்திக்கோங்க. ஒரு 2-3 பௌர்ணமி அன்று நீங்கள் இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு பவுன் நகையாவது நீங்கள் வாங்குகிற அளவுக்கு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். இந்த ஆவாரம் பூ காய் வந்து நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பௌர்ணமி அன்று தான் இந்த பரிகாரம் செய்யணும். அந்த நாள் செய்வதால் நமக்கு ரொம்ப சக்தியாக இருக்கும். செய்து பாருங்கள். பணம் நகை சேரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து சம்பாதிக்கணும். சம்பாரிச்சாலும் நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் ஒன்று வேண்டும் பார்த்தீங்களா? அந்த அதிர்ஷ்டத்துக்கு அந்த மாதிரி குட்டி குட்டி பரிகாரம். அதிர்ஷ்டம் வந்து உங்கள் வாசலில் வந்து நிற்கும், கதவை தட்டும். அந்தளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம். இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். நம்பிக்கையுடன் உங்களுக்கு வந்து நகை உங்களிடம் வந்து சேரும். நகை வாங்குறதுக்கான யோகம் உங்களுக்கு அமையும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவலும் பரிகாரமும் தெரிந்து கொள்ளணும், varahi பற்றிய தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தொடர்ந்து ஆன்மீக தகவல் பார்க்கலாம். நன்றி.